விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள் இன்னைக்கு ஒரு கூட்டத்துல திமுக கிட்ட அவங்க கேட்ட தொகுதிகளான 2 தனி தொகுதி ஒரு பொது தொகுதிங்கிற டிமாண்ட்லேருந்து என்ன காரணங்களுக்காக நம்ம பின்வாங்கினாங்கிறத வந்து ரொம்ப தெளிவா அழகா விளக்கமா சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ என் கண்ணில் பட்டுச்சு ட்விட்டரில். அது ஒரு 6 நிமிஷம் வீடியோ. டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு அந்த ட்விட்டர் வீடியோக்கான லிங்கை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். அந்த வீடியோவில் சில சில இடங்கள் மட்டும் முக்கியமானதுன்னு எனக்கு பட்டுச்சு. அந்த ஸ்னிப்பட்ஸை மட்டும் நான் போடுறேன், அதை பற்றி பேசலாம்.
20-30 இடங்களில் போட்டியிடக்கூடிய தேசிய கட்சி இன்றைக்கு 10 இடங்களில் தான் போட்டியிடுகிறது. அது டிக்ளைனிங் கிராஃப் கீழே வந்துட்டு இருக்குது. நாம வந்து மேலே போறோம், ஆனா போராடிட்டு இருக்கிறோம். இதுக்கு சோசியல் ஸ்டிக்மா இருக்கு. அம்பேத்கர் படம் உள்ள எல்லா தளங்களிலும் சோசியல் ஸ்டிக்மா உண்டு. சோசியல் ஸ்டிக்மானா என்ன? சமூக சிக்கல், சமூக நெருக்கடி, சமூக அடையாளம் என்கிற ஒரு நெருக்கடி எல்லா வகையிலும் இருக்குது. எந்த காலத்துக்கு போனாலும் இருக்கும். நீ தொழில் தொடங்கினாலும் இருக்கும். அங்க அம்பேத்கர்ங்கிற பேரே ஒரு ஸ்டிக்மா தான். நம்ம தம்பி ஒருத்தர் அம்பேத்கர் அப்படின்னு பேர் வச்சுக்கிறாரு, உடனே வீட்டை காலி பண்ணுட்டான். அதான் ஸ்டிக்மா. ஏன் திமுக 3 தொகுதி தந்திருக்க கூடாது? ஏன் thirumavalavan 3 தொகுதி தரலன்னா அந்த கூட்டணியில் இருக்கணும்? இதெல்லாம் கொஸ்டின். லாஜிக்கா தெரியும். நமக்கு என்ன அடுத்த ஆப்ஷன்? ஒன்று அதிமுக போகணும், இல்லைன்னா தனியாக நிற்கணும். அதிமுக எதுக்காக போறோம்? ஒரே ஒரு தொகுதி கிடைக்கலங்கிறதுக்காக. இப்போ ஒரு தொகுதி கிடைக்கலங்கிறதுக்காக அதிமுக போயிட்டா எல்லாம் சாதிச்சிட முடியுமா? இப்போ இவ்வளவு நாள் உருவாக்கி வைத்திருந்த இமேஜ் என்ன ஆகுது? பேசிய கொள்கை என்ன ஆகுது? கருத்துக்கள் என்ன ஆகுது? அப்ப இந்த ஒரே ஒரு தொகுதிக்காகத்தானா இவ்வளவும் பேசியது? ஒரு கூட்டணியை உடைத்து விட்டு வெளியே போனால் அப்படியே ஒரு வேளை 3 தொகுதி இல்லை 4 தொகுதி என்று கூட வைத்துக் கொள்வோம், அல்ல 5 தொகுதி என்று கூட வைத்துக் கொள்வோம். வின்னிங் ப்ராபபிலிட்டிஸ், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் எவ்வளவு? ஒரே நாள்ல கூப்பிட்டு மோடி மிஸ்டர் எடப்பாடி போய் சேர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொன்னா போய் சேர்ந்துருவாங்க.
அந்த பேச்சிலே வந்து முக்கியமான பகுதியாக நான் இதான் பார்க்குறேன். சோஷியல் ஸ்டிக்மா, சமூக நெருக்கடி, ஓப்பனாக சொல்லணும்னா சாதிய மனோபாவம். ஸோ ஒரு தலைவனையோ இல்லை ஒரு கட்சியையோ வந்து மக்கள் வந்து தனக்காக போராடுறாங்களா, தனக்காக ஏதாவது செய்கிறாங்களா, இல்லை இந்த நாட்டுக்காக வந்து ஏதாவது நல்ல விஷன் ஏதாவது வச்சுருக்காங்களா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சாதின்னு பார்க்குற மனோபாவம் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அவர் thiruma சொல்கிற மாதிரியே வந்து அம்பேத்கர் சிலையை வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூண்டுக்குள்ளே தான் வைக்க வேண்டியிருக்கு. மற்ற தலைவர்கள் சிலையை கூட வந்து நம்ம ஓப்பனாக வச்சிடலாம். ஆனால் பல கிராமங்களில் பல நகரங்களில் தமிழ்நாடு ஃபுல்லாக அம்பேத்கர் வந்து இன்னும் கூண்டுக்குள்ளே தான் இருக்காருங்கிறதே வந்துட்டு தமிழ் சமுதாயத்துக்கு வந்துட்டு ஒரு அவமானம் தான் அது. நம்மளுக்கு நம்மளோட தமிழ் மேலே, தமிழோட கலாச்சாரம் மேலே, அதோட தொன்மை மேலே, அது எல்லாரையும் விட ரொம்ப வளர்ந்த முன்னேறிய ஒரு இனம்னு நம்ம பெருமைப்பட்டுக்கிற இந்த சமயத்துல இன்னைக்கு வரைக்கும் அம்பேத்கர் வந்து கூண்டுக்குள்ளதான் இருக்காருங்கிறது வந்து உள்ளபடியே வந்து நம்மளுக்கு அவமானம் தான். அந்த ஸ்டிக்மா இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. அதை தான் அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவங்கள கூட்டணியில சேர்த்துக்கிறதுக்கே வந்துட்டு கட்சிகள் யோசிக்கிறாங்கிறதும் உண்மைதான். அந்த பயம் வந்து நிஜமாவே கட்சிகள்கிட்ட இருக்கு. ஏன்னா vck எந்த கூட்டணியில இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் கூட்டணி வந்து மற்ற சாதி சங்கங்களையோ இல்லை தலைவர்களையோ ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு பிரச்சாரம் பண்றதை வந்து களத்துல நம்ம நேரடியா பார்க்கலாம், மறுக்க முடியாத உண்மை அது. ஆனா மக்கள் வந்து மாறிட்டாங்கன்னு வைங்களேன், இதெல்லாம் ஈஸியாக மாறிடும். மக்கள் மாறணும் ஆக்சுவலாக. அதில் நான் முக்கியமாக பார்க்கறது வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து ஒரு பரந்துபட்ட போராட்டம் நிச்சயமாக செய்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் மெயினாக அவங்க களத்தில் நிற்கிறாங்க அப்படிங்கிற பார்வை இருந்தாலுமே அவங்க எனக்கு தெரிஞ்சு கடைசி ஒரு 10-15 வருஷமா வந்து அவங்க எல்லா விதமான போராட்டங்களும் அவங்க எல்லா விதமான மக்களுக்காகவும் அவங்க போராடுறாங்க, எல்லா விதமான போராட்டங்களையும் முன்னெடுக்கிறாங்க. இருந்தாலுமே அவங்க மேல வந்து thiruma என்ன ஆளு அப்படின்னு பாக்குறாங்கன்றதுக்கு பின்னாடி இருக்கிற வலி அது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் ஒரு இடைநிலை சாதியில அவர் பிறந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவர் நிச்சயமா அதிகாரத்திலே இருந்திருப்பார். அட்லீஸ்ட் வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமையோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இன்னும் பெரிய கட்சியா இருந்திருக்கும். அவர் என்ன ஆளுன்னு பாக்குறாரு அப்படின்னு அவர் சொல்றது வந்து முழுக்க முழுக்க உண்மை. அதை தாண்டி அவரோட திறமையை, அவரோட அறிவை, அவரோட கட்சியோட கொள்கைகளை பார்த்து அவர் பின்னாடி அணிதிரள்றது வந்துட்டு தமிழ்நாட்டுல ரொம்ப கம்மியா இருக்கு. அதை எதிர்த்து இந்த வளர்ச்சியை வந்து விடுதலை சிறுத்தைகள் அடைஞ்சிருக்கு, இப்ப இருக்கிற வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆக்சுவலா வேற ஒரு சமுதாய மனிதன் வந்து thirumavalavan அவர்களோட உழைப்பை வந்து அதே அளவு உழைப்பை வந்து அவன் போட்டிருந்தான்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து எங்கேயோ இருக்கும். ஏன்னா மக்களோட மனசு வந்து இன்னும் மாறல. இப்பதான் எனக்கு உண்மையாவே சந்தோஷம், போன தேர்தலில் வந்துட்டு 2 பொது தொகுதியில வந்து விடுதலை சிறுத்தைகள் ஜெயிச்சிருக்காங்கிறது வந்துட்டு மற்ற எல்லா வெற்றி செய்திகளை விட இது எனக்கு உண்மையாவே மனசுக்கு நெருக்கமா இருந்தது. இந்த மாற்றம் தான் வேணும். இந்த மாற்றத்துக்கு வந்து திமுகவும் உதவணுங்கிறத தான் நான் போன வீடியோலயும் நான் பேசியிருந்தேன். ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு, சில பேர் கோவப்பட்டு, நிறையா வந்து ஆதங்கத்துல வந்து நிறையா சோசியல் மீடியால பேசியிருந்தது வந்து நான் பார்த்தேன். அது எல்லாமே நியாயம்தான். ஆனா thirumavalavan அவர்களை விட அரசியல் தெரிஞ்சவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த சமகால அரசியல்ல வந்துட்டு ரொம்ப கம்மி தான். அவரோட அனுபவம் நிறையா பட்டு பட்டு தானே எல்லாம் தெரிஞ்சு தானே மேலே வரும். ஸோ அவரோட அனுபவத்துல வந்து அவர் இப்போ எடுத்திருக்கிற முடிவு வந்து ரொம்ப சரியான முடிவு. அதுக்காக அவங்க ஒரு இதை விட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து உண்மைனா கூட இது ரொம்ப ரொம்ப சரியான முடிவு. இந்த சமயத்துல வந்து அவர் வெளில போறது வந்து சரி கிடையாது. நிச்சயமா வந்து திமுக வந்து அவங்களோட தொகுதியிலேருந்து ஒரு தொகுதியை கொடுத்துருக்கலாங்கிறது வந்து இன்னும் என்னோட பார்வையா இருந்தாலும் அவங்க வந்து அவங்க தான் அந்த கூட்டணியில வந்து பெரிய கட்சி. ஸோ அதிகமான எம்பிஎஸ்ஸை வந்து நம்ம வச்சுக்கணும், அப்பதான் மினிஸ்ட்ரிலாம் வாங்க முடியும். அந்த மாதிரி அவங்களோட கட்சிக்குன்னு அவங்களோட தேவைகள்னு இருக்கும். ஸோ அதனால அவங்க இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் நான் முன்னாடியே ஒரு வீடியோல சொன்ன மாதிரி திமுக வந்து விசிகாவை வளர்க்கறது வந்துட்டு திமுகவோட கடமை. நீங்க பேசுற கொள்கைகள் வந்து அடுத்த படிநிலை மனிதர்களுக்கு போய் சேர்றதுக்கு வந்துட்டு விசிகாவை வளர்க்க வேண்டியது வந்து உங்களோட வரலாற்று கடமை.
அதே மாதிரி தமிழக மக்கள் வந்து thirumavalavan அவர்கள்னு இல்லை, எல்லா தலைவர்களுமே அவங்களோட ஜாதி மதம் அதை கடந்து அவங்க ஆக்சுவலா என்ன பேசுறாங்க, என்ன திட்டங்களை முன்மொழிகிறாங்க, அது வந்து ஏத்துக்கிற மாதிரி இருக்கா, நியாயமா இருக்கான்னு அதை பார்த்து தான் இனிமேல் ஓட்டு போடணுமே ஒழிய, உலகம் ஃபுல்லா அப்படிதான் இருக்கு. எல்லாரும் நம்மள மாதிரி மோசமாகவும் இருக்காங்க, இன்னும் இனவெறிலாம் இருக்கு, இன்னும் நிறவெறி இருக்கு, அதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா கம்மியா இருக்கு. எல்லாரையும் விட மூத்த குடின்னு சொல்லிக்கிற நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு சமுதாயமா முன்னேறணும். கண்டிப்பா முன்னேறுது அப்படிங்கிறதுக்கான அளவுகோல் என்ன தெரியுமா? இனிமே வர தேர்தல்களில் வந்து விசிகாவோட மாற்று சமூகத்தினர் வந்து விசிகாவுக்கு ஓட்டு போடுறதுல தான் அது இருக்கு. இந்த இடத்துல வந்து vck தோழர்களுக்கு வந்துட்டு நான் ஒரு கொஞ்சம் பேர் நீங்க அதுக்கு கோவ கூட படுவீங்கன்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. இவ்வளவு ஒரு பரந்துபட்ட சிந்தனை உள்ள ஒரு தலைவன் உங்களை வந்து 30 வருஷத்துக்கு மேல உங்களை வழி நடத்திட்டு இருக்காரு. ஆக்சுவலி சொல்லப்போனா தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் இப்போ 40-43 வருஷம் உங்களை வழி நடத்துறாரு. ஆனா இன்னும் நீங்க வடக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான், அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல மட்டும்தான் நீங்க வந்து செல்வாக்கா இருக்கீங்க அப்படிங்கிறது வந்துட்டு உங்களோட தப்பு இருக்கு அதுல. நீங்க நிச்சயமா வந்து எல்லா மக்களுக்காகவும் நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறீங்க, அதுலலாம் நான் எதுவும் குறை சொல்லலாம் நான் விரும்பல. ஆனா தென் தமிழ்நாட்டுல வந்துட்டு இதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருக்கு. அவங்களும் தனித்தனி தலைவர்கள் அப்படின்னு அவங்க அந்த மனுஷங்க கிட்ட ஏன் இன்னும் உங்க தலைவர் போய் சேரல? அவங்க பிரச்சனைகளை நீங்க அதிகமா பேசலையா? பேசினாலும் அது அவங்க மனசுல பதிகிற மாதிரி பண்ணலையாங்கிறது நீங்க யோசிக்கணும். மேற்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட வேற ஒரு பிரிவு மக்கள் இருக்காங்க. எனக்கு ஜாதி மேலலாம் நம்பிக்கை கிடையாது, ஸோ நான் ஜாதி பேர்லாம் சொல்ல விரும்பல. அவங்க கிட்ட ஏன் இன்னும் thirumavalavan அவர்கள் போய் சேரல? ஸோ அவங்களை கொண்டு போய் சேர்க்கறது வந்துட்டு உங்க கையில இருக்கு, உங்க கட்சி கையில இருக்கு. இன்னொன்னு வந்து ஆதிக்க சாதியோ இல்லை மற்ற பிற சாதிகளோ அவங்க வந்து விசிகாவை வந்து இன்னும் ஒரு ஜாதி கட்சியாவே பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு கொஞ்சம் நீங்களும் காரணம். கொஞ்சம் இன்னைக்கு வன்கொடுமைகளோ, அதாவது சாதிய வன்கொடுமைகளோ இல்லை சாதிய ஆணவ கொலைகளோ, சாதி ரீதியான எந்த விதமான ஒடுக்குமுறையோ தமிழ்நாட்டில் நடந்தா அங்க போய் முன்னாடி நிற்கிறது vck கட்சி தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல அந்த சட்டங்களை வந்து சில பேர், எல்லா கட்சியிலும் இருப்பாங்க, ஒரு கட்சி ஒரு குழு எல்லாமே ஒரு கலெக்டிவ் கான்சியன்ஸ் இல்லையா, எல்லாருமே சரியா இருந்துட முடியாது. சில பேர் வந்து அந்த சட்டங்களை வந்து கொஞ்சம் சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க, கட்ட பஞ்சாயத்து செய்யறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து நிச்சயமா உங்க மேல இருக்கு. இது இல்லைன்னு நீங்களே மறுக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த விமர்சனங்களை வந்து தாண்டி வர வேண்டியது, முடிஞ்ச அளவு வந்து அதை குறைச்சிக்கிட்டு அந்த விமர்சனங்களை தாண்டி வர வேண்டியது, உங்க தலைவரை கொண்டு போய் தமிழ்நாடு அளவுல சேர்க்க வேண்டியது வந்துட்டு உங்களோட பொறுப்பு. நீங்க செஞ்சீங்கன்னா திமுக இல்லை யார்கிட்டயுமே நீங்க வந்து இந்த இத்தனை தொகுதி வேணும் அத்தனை தொகுதி வேணும்னு கேட்க வேண்டிய தேவை இருக்காது. நிச்சயமா thirumavalavan அவர்கள் வந்து எதிர்காலத்துல வந்து ஒரு தனிப்பட்ட பாதையில தான் பயணிப்பார். அதுதான் அவருக்கும் நல்லது, கட்சிக்கும் நல்லதுங்கிறது வந்து அவருக்கு நிச்சயம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அவர் எடுக்கிற முடிவை நம்பி நீங்க கண்டிப்பா பின்னாடி போகலாம். அப்படி போறதுக்கு தகுதியான தலைவர் தான் தோழர் thiruma அவர்கள்னு எனக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. அவ்வளவுதான். ஸோ நான் சொன்ன விஷயங்கள்ல நல்லது இருந்தா எடுத்துக்குங்க, கெட்டது இருந்தா தள்ளிடுங்க. உங்க கட்சி நல்லா வரணும். ஏன் வரணும்னு நான் நினைக்கிறேன்னா, உங்க கட்சி நல்லா வந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால இதெல்லாம் பேசினேன்.